வணக்கம் சைலஜா.
வணக்கம் சார்.
உங்களுக்கு ஏன் சந்தர்ப்பங்கள், அழகான குரல், நல்ல பாடகி, சந்தர்ப்பங்கள் ஏன் உங்களுக்கு குறைவாக கிடைச்சதுன்னு சொல்லி உங்களால்?
அப்படின்னு எனக்கு ஒரு குறை தெரியல சார். ஏன்னா எனக்கு கிடைக்க வேண்டிய பாட்டெல்லாம் கிடைச்சிருக்கு, நல்ல சூப்பர் ஹிட் சாங்ஸ். நான் வந்து ரொம்ப கொஞ்சம் சின்ன வயசுல இண்டஸ்ட்ரிக்கு வர்றதுனால நான் முதல்லவே நிறைய நல்ல சாங்ஸ் எல்லாம் எனக்கு எல்லா music டைரக்டர்ஸும் கொடுத்து ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க. ஸோ அதனால வந்து இப்போ குறைவா இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ யாருக்கும் ஃபுல்லா சாங்ஸ் கிடைக்கிறது இல்லை இல்லையா? எனக்கு ஒரு கேலிபர் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் நான் பாடிட்டேன். உங்களுக்கு தமிழ், தெலுங்கு, கன்னடா, மலையாளம் எல் நாலு லாங்குவேஜ்ல யாரா இருந்தாலும் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் உங்களுக்கு டெஃபினட்டா குறைவா தான் இருக்கும். ஏன்னா புதிய தலைமுறை இன்னொன்னு உருவாகணும் இல்லையா? டெஃபினட்டா புதிய அவங்கள வரைச்சி அவங்களுக்கும் சான்ஸ் வரணும். எனக்கு கிடைச்ச பாட்டெல்லாம் அற்புதமான பாட்டுகள்.
ம் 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 ம்
அதனால ஒரு டைம் வரலாம் சில பேர் இருப்பாங்க, அதுக்கப்புறம் புதிய சிங்கர்ஸ் வருவாங்க. இது வந்து நேச்சுரல். அதனால யார் ஒருத்தர் வந்து நிரந்தரமா பாடிட்டே இருக்க முடியாது இல்லையா? அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
ஒரு தடவை கூறியிருந்தார் S p balasubramaniam, என்னுடைய சகோதரிக்கு நிறைய சந்தர்ப்பங்கள் நான் நினைத்திருந்தால் வாங்கி கொடுத்திருக்கலாம், அது நான் அப்போது செய்யவில்லை என்று வருத்தப்பட்டிருந்தார்.
அண்ணா சொல்லியிருந்தாரா? அவரு அது அவரோட ஒப்பீனியன். நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்ம திறமை வச்சுதான் நம்மளுக்கு வந்து அந்த வாய்ப்புகள் வரணும். அண்ணா சொல்லி வரக்கூடாது. என்னோட திறமைக்கு ஏத்த மாதிரி எனக்கு வந்து ஒரு ரெகக்னிஷன் கிடைச்சிருக்குன்னு நான் ஃபீல் பண்றேன். அதனால எனக்கு வருத்தம் ஒண்ணுமே கிடையாது.
நீங்கள் மெலடி சாங்ஸ் தான் அதிகமாக பாடியிருக்கிறீங்க.
எல்லா வகையிலும் பாடிருக்கேன் சார். ஃபோக் டைப் சாங்ஸ் கூட நான் நிறைய பாடிருக்கேன். கட்ட வண்டி கட்ட வண்டி, மனிதன் படத்துல காலா காலா முரட்டு காலா, அப்புறம் ஏன் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான், ஃபோக் டைப்.
எப்படியோ வந்து புதிய பாதை திரைப்படத்தில் அந்த கண்ணடிச்சா கல்லடுப்பன் கருப்பு மூஞ்சிக்கார பாட்டும் நீங்கள் தான்.
ஆமா ஆமா ஆமா,
ஓகே, நீங்கள் நிறைய பாட்டு பாடிருக்கிறீங்க. சுசீலா ஜானகி மாதிரி ஏன் உங்களால் பேரெடுக்க முடியலை?
டெஃபினட்டா சார். பாருங்க, ஜானகி அம்மா, சுசீல் அம்மா, வாணி அம்மா, ஈஸ்வரி அம்மா, இவங்க இருக்கிற காலகட்டத்துல நான் ஒரு சின்ன பொண்ணா என்டர் பண்ணிருக்கேன் ஃபிலிம் ஃபீல்டு. ஏற்கனவே அவங்க வந்து ரொம்ப எஸ்டாப்ளிஷ்டு சிங்கர்ஸ் செவன்டிஸ்ல.
ம் ம்
அப்போ ஒரு பதிமூணு பதினாலு வயசு உள்ள பொண்ணு வந்து பாடுறாங்க. டெஃபினட்டா எல்லாரும் முதல் சான்ஸ் வந்து பெரியவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு எனக்கு சான்ஸ் கிடைக்கும். நான் வந்ததுக்கு அப்புறம் கூட ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் ஜானகி அம்மா, சுசீல் அம்மா எல்லாருமே பாடிருக்காங்க. அப்படி இருந்தும் கூட என்ன வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ண music டைரக்டர்ஸ் நிறைய பேரு. ஒவ்வொரு படத்துல அப்போ ரிலீஸ் ஆன ஒவ்வொரு படத்துல அட்லீஸ்ட் ஒரு பாட்டாவது நான் பாடுறேன் இல்லையா? அந்த டைம்ல கூட எனக்கு ரொம்ப என்கரேஜ்மெண்ட். சின்ன வயசுல வருது வந்திருக்கிறதுனால எனக்கு வந்து கொஞ்சம் கேலிபர் கம்மியா இருக்கலாம், பிரச்சனை இல்லை. பட் அப்போ கூட எனக்கு ரொம்ப நல்ல சாங்ஸ் கொடுத்து ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க.
எங்களுக்காக ஒரு பாட்டு பாடி காட்ட முடியுமா?
கட்டாயமா பாடுறேன் சார். சின்னஞ்சிறு வயதில் எனக்கோர் சித்திரம் தோணுதடி, பின்னல் விழுந்தது போல் எதையோ பேசவும் தோணுதடி, செல்லம்மா பேசவும் தோணுதடி. சின்னஞ்சிறு வயதில் எனக்கோர் சித்திரம் தோணுதடி, பின்னல் விழுந்தது போல் எதையோ பேசவும் தோணுதடி, செல்லம்மா பேசவும் தோணுதடி.
நீங்கள் சினிமாவில் பாடிய முதல் பாடல் எது?
மனிதர்களில் இத்தனை நிறங்களா அப்படின்னு ஒரு பாட்டு இருந்தது. திரு music டைரக்டர் ஷாம் சார் அதுக்கு music கொடுத்தாங்க. அந்த படத்துல அண்ணா பாடின ஒரு பாட்டுல வந்து நான் ஹம்மிங்ஸ் பாடுறேன், மழை தருமோ என் மேகம் அப்படின்னு ஒரு பாட்டு. அதுதான் என்னோட முதல் தமிழ் பாட்டுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வரிகளோட பாடின பாட்டு வந்து சோலை குயிலே அப்படின்னு பொண்ணு ஊருக்கு புதுசுல ilayaraja சார் கொடுத்தாரு.
எல்லா பாடலும் எல்லா இசையமைப்பாளர்களிடமும் நீங்கள் பாட மாட்டீங்க, அப்படித்தானே?
ஆமா. இப்போ வந்து ஒரு பாட்டு நாலு பேர் அஞ்சு பேர் பாடுறாங்க. நல்ல பாட்டை ஃபுல்லா பாடலாம்னா பாடலாம். ஒரு லைனு ரெண்டு லைனு பாடுறதுக்கு நான் விரும்பல. அதுவும் வரிகள் கூட நல்லா இருந்தாதான் சந்தோஷமா பாடலாம். இக்கட்டான நிலையில வந்து வரிகள் நான் சரியா இல்லைன்னா கூட பாட பாடுறதுக்கு கஷ்டமா இருந்தா எதுக்கு நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணி பாடணும்? அது நான் அப்படிதான் நினைக்கிறேன்.
உங்களிடம் பேசும்போதுதான் தெரிகிறது கலையை கலையாக பார்க்கும் பக்குவம் மகத்தானதென்று.
கலையை வந்து நம்மளுக்கு சந்தோஷம் முதல்ல வந்து நம்மளுக்கு சந்தோஷம் கொடுக்கணும். பாடுறாங்களோ டான்ஸ் பண்றாங்களோ வரையறாங்களோ முதல்ல அவங்க சந்தோஷப்பட்டாதான் மத்தவங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். ஏதோ கலைய இந்த மாதிரிதான் பாடுறோம், கலை மூலமா பணமும் வருது. நான் அது ஏத்துக்கிறேன், டெஃபினட்டா ஏத்துக்கிறேன். ராஜ்கபூர் சார் ஒரு வரி சொல்லிருக்காங்க, any art is beautiful when it is paid properly. நிஜம்தான், பணமும் வேணும். ஆனா அது வந்து தற்சமயம் பணம் பக்கத்துல வச்சு அந்த கலைய ரசிக்கிற குணம் நம்மளுக்கு இருக்கணும் முதல்ல. அது அப்போதான் ரெண்டுக்குமே ஒரு நியாயம் வந்து சேக்கூடும்.
நீங்கள் இன்னும் சென்னையில் தான் இருக்கிறீங்களா?
சென்னையில தான் இருக்கேன் சார், சென்னையில இருக்கேன். பட் நான் வந்து ரொம்ப டிராவல் பண்ணுவேன், ஹைதராபாத், கேரளா அப்படின்னு கச்சேரிக்கு அதுக்கு இதுக்குன்னு. பட் ப்ராப்பரா இருக்கிறது வந்து சென்னையில தான். நாங்க அண்ணா வீட்டுக்கிட்டே இருக்கோம். எங்க வீட்டுக்காரர் சுபலேக சுதாகர் அப்படின்னு. நாங்க அண்ணா வீட்டுக்கிட்டே, நானும் மகாலிங்கபுரத்துல ஐயப்ப கோயில்கிட்ட நாங்க இருக்கோம்.
உங்களுக்கு பிள்ளைகள்?
ஒரு பையன் எனக்கு.
நீங்கள் திரைப்படத்திலும் நடிச்சிருக்கீங்க இல்லையா?
ஒரே ஒரு படம் நடிச்சிருக்கேன் சார்.
அந்த திரைப்படத்துக்கு பிறகு ஏன் நீங்கள் நடிக்கலை?
எனக்கு நடிக்கிறதுல அவ்வளவு விருப்பம் இல்லை சார், ஆர்வம் இல்லை, பாடுறதுல தான் இருந்தது. அந்த படம் எடுத்த திரு கே விஸ்வநாத் அவர் வந்து எனக்கு பெரிய அப்பாவோட புள்ள. அவர் அவர் வந்து சில போட்டோஸ் எனது பார்த்து இந்த கேரக்டர் நான் பண்ணா நல்லா இருக்கும்னு சஜஸ்ட் பண்ணாங்க. அப்போ வந்து நான் வந்து ரொம்ப கட்டாயமா நான் நடிக்க மாட்டேன், பட் அவர் வந்து என்னை கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணி எனக்காக ஒரே ஒரு படத்துல நடிமா அப்படின்னு சொல்லி நடிச்சு, அதுல அதனாலதான் நடிச்சேன் அந்த படத்துல நான். அதுக்கப்புறம் கொஞ்சம் வாய்ப்பு வந்தது சில படங்களை நடிக்க சொல்லி, இல்ல நான் ஒரே கொள்கையா எடுத்துட்டு இனிமே நடிக்க கூடாதுன்னு டிசைட் பண்ணேன்.